ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து சொல்ல போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பிராமணர்களோட சீரீஸில் அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். பிராமணர்கள் என்றாலே அவங்க யாருன்னா கர்ம யோகிகள். அதாவது பிராமணர்களாகிய உங்களோட படிப்பு அல்லது இந்த முரளிதரனோட முரளியின் சாரம் என்னன்னா, வருவது மற்றும் செல்வது. இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தையிலே வந்துடுது. அதாவது என்னன்னா, நினைவு யாத்திரைக்கான பயிற்சியில் என்ன செய்கிறீங்க நீங்கள்? நினைவு யாத்திரை பண்ணும்போது என்ன செய்கிறீங்க? கர்ம யோகியோட பொருள் என்ன? அப்பா கேட்குறாங்க, கர்ம யோகினா என்ன? கர்ம யோகினா நான் அஷரீரி ஆத்மா, நான் அஷரீரி ஒரு ஆத்மா, சரீர பந்தனத்திலிருந்து விடுபட்டு இருக்கேன். இந்த சரீரத்தோட அந்த பந்தனத்துலேருந்து நான் விடுபட்டு இருக்கிறேன். இதில் வந்து நான் மாட்டிக்கலை, இந்த சரீரத்தோட பந்தனத்தில் நான் மாட்டிக்கலை, நான் தனிப்பட்டு ஒரு அசரீரியாக இருக்கேன். காரியம் செய்கிறதுக்காக இப்போ நான் வந்திருக்கேன். இந்த உடலுக்குள்ளே நான் வந்ததே எதுக்காகனா காரியம் செய்கிறதுக்காக வந்திருக்கேன். மேலும் காரியம் முடிஞ்ச உடனே, எல்லா காரியமும் முடிஞ்ச உடனே அந்த கர்ம பந்தனம், இந்த கர்ம கணக்கு, இது எல்லாமே வந்து முடிஞ்ச உடனே கர்ம சம்பந்தனத்திலிருந்து எல்லாத்துலேருந்தும் விடுபட்டுருவேன் நான். இங்கே வர்றதே நான் வந்து எதுக்காக? காரியம் செய்வதற்காக தான் வரேன். அப்புறம் எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு நான் போயிடுவேன், சென்று விடுவேன். வருவது போவது இதுதான். இங்கே வந்ததே எதற்காகனா, நான் ஆத்மா நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஒரு அசரீரியான ஆத்மா. இங்கே வந்து இந்த சரீரத்தோட பந்தனத்தில் நான் மாட்டிக்கிறது கிடையாது. நான் இந்த உடலுக்குள்ளே வர்றதே இந்த சேவைக்காக, இந்த காரியம்லாம் செய்கிறதுக்கு. எனக்கு என்னோடய கணக்கு வழக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் முடிக்கிறதுக்காக வரேன். ஆனால் நான் இந்த சரீரத்தோட பந்தனத்தில் மாட்டிக்கிறது கிடையாது.
வசமாகிறது கிடையாது. ஆனால் கர்மேந்திரியங்களை நான் வசப்படுத்தி அதிகாரியாக ஆகி காரியம் செய்ய வைக்கும் கர்ம யோகியா நான் இருக்கேன் அப்படின்னு இந்த மாதிரி நம்மளோட தாட்ஸ், எண்ணங்கள் வந்து இப்படி தான் இருக்கணும்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா சொல்கிறது என்னென்னா, நான் வந்து இந்த கர்மேந்திரியங்களுக்கு அதிகாரியாக இருக்கேன். அவங்களோட வசப்பாட்டில் நான் இல்லை, அவங்கள நான் வசப்படுத்தி வச்சுருக்கேன். கர்மேந்திரியங்களுக்கு வசமாவது கிடையாது. நான் வந்து அசரீரி ஆத்மா. இப்போ ஒருத்தவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தவங்க கிட்ட வந்து ரொம்ப வசமாகி இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்க? வேறு வழி இல்லைங்க, என்ன பண்ணுறது, எல்லாம் இப்படி இவங்களுக்கு வசமாகி இப்படி மாட்டிகிட்ருக்கிறேன் அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஆனால் எஜமானராக இருக்கவங்க அவங்களுக்கு வந்து எதுக்குமே வந்து அவங்க வசமாக மாட்டாங்க. அப்போது நீங்கள் வந்து இந்த கர்மேந்திரியங்கள், இப்போது கர்மேந்திரியங்கள்னால் இந்த உடம்பு வந்து சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் கேட்டுட்டு, ஆஹா உடம்புல இந்த மாதிரி பிரச்சனை வருது, கால் வலிக்குது, காலையில் எந்திரிக்க முடியல, டயர்டாக இருக்குது. இப்போது உடம்புக்கு வசமாகிறது கிடையாது தானே நீங்கள் எல்லாருமே. அப்பா வந்து கேட்குறாங்க, இந்த உடம்புக்கு வந்து நீங்கள் வசமாயிட்டீங்க அப்படின்னா வேறு வழி இல்லாமல் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருப்பீங்க. அதனால் நீங்கள் யார்? நீங்கள் வந்து இவங்கக்கிட்ட மாட்டிகிட்டு இருக்கவங்க கிடையாது. நீங்கள் வந்து அதிகாரிகளாக இருக்கீங்க. அவங்கள வசப்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. அவங்களுக்கு அடிமையாக நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்களே அதிகாரிகள். எஜமானர் ஆகக்கூடிய ஆத்மா நீங்கள் வந்து ஒருபோதும் எதுக்கிட்டேயும் வசமாகவே கூடாது, வசமாகறதும் கிடையாது. அப்பா வந்து அந்த மாதிரி எல்லாரையுமே நம்புகிறாரு. உங்கள் எல்லாரையுமே, நம்ம எல்லாரையுமே வந்து நீங்கள் யாருக்கும் வசமாவது கிடையாது. பிராமணர்கள்னால் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட சொமானத்தில் உறுதியாக இருக்கிறவங்க தான் பிராமணர்கள் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. மற்றும் பிராமணர்கள் என்றாலே மதுபன் நிவாசி. இப்போது நாலாபுரத்துலேருந்து இங்கே வந்திருக்காங்கன்னா, இப்போ நிறைய பேர் இங்கே மதுபனுக்கு வராங்கன்னா அவங்க எல்லாருமே பிராமணர்களாக இருக்காங்க. பிராமணர்களாக இருக்கிறாங்களே தவிர ராஜஸ்தான்காரங்க, மகாராஷ்டிராக்காரங்க, இல்லை மத்திய பிரதேசத்துலேருந்து வந்திருக்காங்க அப்படிலாம் கிடையாது. மத்திய தமிழ்நாட்டுக்காரங்க அப்படி கிடையாது. எல்லாருமே இங்கே வந்து சமம்தான். எல்லாருமே யார்? மதுபன் நிவாசி. நிவாசினா மதுபன் தான் என்னோடய வீடு.
மதுபனை சேர்ந்தவன் நான் அப்படின்னு. அதுதான் என்னோடய ஒரிஜினல் ஸ்தானமே, அதுதான் மதுவனம். சேவைக்காக இப்போது விதவிதமான இடங்களுக்கு நான் இப்போ இருக்கேன். இப்போ நான் வந்து இந்த இடத்துல இருக்கேன். இப்போ நீங்கள் கேட்குறவங்க ஒரு ஒரு இடத்துல இருப்பீங்க. எதற்காக இருக்கீங்கன்னா சேவைக்காக இருக்கீங்க. இப்போ எல்லாரும் ஒரே இடத்துல இருந்துட்டோன்னா அப்புறம் சேவை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதனால் சேவையின் பொருட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் இப்போ இருக்கீங்க, விதவிதமான இடத்துல இருக்கீங்க. ஆனால் உங்களை எல்லாரோட வீடும் என்னென்னா, நான் மதுபன் நிவாசி. இப்போது சென்டருக்கு கூட சில பேர் மதுபன்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க மட்டும் மதுபன் நிவாசி கிடையாது. நம்ம எல்லாருமே மதுபன் நிவாசிகள் தான். எங்கே நாங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, சென்டரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எல்லாருமே மதுபன் நிவாசிகள். ஸோ இன்றைக்கி பாபா முரளியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, 19/3/2025 பாபா சொல்லியிருக்கிற விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை நம்ம பார்ப்போம். இப்போது பாபா வந்து சொல்லியிருக்காரு என்னென்னா, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த பழைய உலகத்தில் பழைய சரீரத்தில் வாழ்ந்துட்டே இறந்து வீட்டுக்கு செல்ல வேண்டும் இப்போது. அதனால் இந்த தேக அபிமானத்தை விட்டுட்டு ஆத்ம அபிமானிகளாக ஆகுங்க. அப்பா வந்து என்ன கேள்வி கேட்குறாருன்னா, நல்ல நல்ல முயற்சி செய்யக்கூடிய குழந்தைங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? யார் நல்ல நல்ல முயற்சி செய்கிறாங்களோ, அப்பா என்ன சொல்கிறாருன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகாலையில் எந்திரிச்சு நல்ல ஆத்ம அபிமானிகளாக இருப்பதற்கான அந்த ப்ராக்டிஸ், பயிற்சி பண்ணுவாங்க. பயிற்சி தான் நம்ம இப்போது நம்மளை வந்து காப்பாற்ற போகுது. நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதுதான் நம்மளை காப்பாற்றும். நம்ம சுற்றி இருக்கவங்களோ இல்லை பாபா கூட வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவரால் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். அதை தான் வந்து பக்தியில் கூட வந்து அந்த சொல்லியிருப்பாங்க. இந்த மகாபாரதத்தில் வந்து திரௌபதி வந்து சேலையை உருவும் போது அவங்க கூப்பிட்டக்கப்புறம்தான் கிருஷ்ணர் வந்தார். யார் யாரையோ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, யாருமே ஹெல்ப் பண்ணல. ஆனால் கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரை கடைசியில் கூப்பிட்டாங்க. ஆனால் நம்ம அந்த தவறை வந்து பண்ணிடக்கூடாது. ஸோ அதனால் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா பயிற்சி. அது என்ன பயிற்சினா, ஆத்ம அபிமானியாக இருக்கிறதுக்கான பயிற்சி பண்ணணும் காலைல எந்திரிச்ச உடனே. அதுக்கப்புறமேட்டு பாபாவையும் நினைவு செய்யணும்.
யாரோட நினைவும் வரவே கூடாது. மனிதர்களோட நினைவு யாரோட நினைவும் வரக்கூடாது. பாபா மற்றும் நம்மளோட 84 பிறவிகள் நம்ம வந்து எவ்வளோ நடிப்பு நடிச்சோம். சத்தியுகத்திலேருந்து திரேதாயுகம், கலியுகம், துவாபரயுகம், எல்லா யுகத்தோட அந்த பிறவி ஒவ்வொன்றா வந்து நினச்சி பார்க்கணும். இதுதான் அவங்கக்கிட்ட இருக்கும். நல்ல முயற்சி செய்கிறவங்களோட முயற்சி வந்து வந்து இதுதான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி யார் முயற்சி செய்கிறாங்களோ அவங்க ரொம்ப ரொம்ப சௌபாக்கியம் நிறைந்தவர்கள். அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டே இறந்தவர்களாக இருக்கீங்க. எப்படி இறந்துட்டீங்க? தேகத்தின் அபிமானத்தை விட்டு விட்டீர்கள். அதாவது நான் எனது, நான் யார், நான் வந்து இந்த உடம்பு, நான் வந்து இது, நான் வந்து அது, நான் எனக்கு வந்து இந்த திறமை இருக்குது, நான் வந்து இந்த மாதிரி, அப்படி இப்படி இந்த நான் நான்றது எதுவுமே இல்லைன்னா வேறு என்ன தான் இருக்கும்? உடம்பும் உங்களது கிடையாது, அதுவும் இல்லை, இந்த உடம்பும் எனது கிடையாதுன்னா அப்போது வேறு என்ன தான் இருக்குது? வெறும் உயிர் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. அதுதான் நீங்கள். அதான் சொல்லுவாங்க இல்லையா, வேறு என்னங்க இருக்குது, உயிர் தான் இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரி உயிராகிய ஆத்மா வந்து என்றைக்குமே இறக்காது, அதற்கு முடிவுன்னே கிடையாது. அதனால் இப்போது உடலை விட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, வெறும் ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க. மற்றும் பரம்பிதா பரமாத்மாவோட யோகம் அவரோட நினைவில் இருக்கணும், வேறு எதுவுமே கிடையாது. எது வரைக்கும் ஆத்மா தூய்மை ஆகலையோ அது வரைக்கும் தூய்மையான சரீரமும் உங்களுக்கு கிடைக்காது. ஆத்மா வந்து தூய்மையானால் மட்டும்தான் இந்த சரீரமும் தானாகவே விடுபட்டு விடும். இப்போ எப்படி ஒரு பாம்பு இருக்குன்னா அதோட தோலை வந்து அது உரிச்சிட்டு அதை எடுத்துட்டு அது பாட்டுக்கும் போகுது, அதுக்கு பற்று கிடையாது. ஐயோ நம்ம இந்த தோலை உரிச்சிட்டோமே, என்ன பண்ணுறது, புதுசு கிடைக்குமா என்னன்னு தெரியலையே அப்படின்னா அது யோசிக்காது. புது தோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு கிடச்சிரும்னு அதுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நம்மளுக்கும் இந்த உடம்பு வந்து இப்போ பழசாயிடுச்சு, வேறு வேறு ஒரு வீடு, ஐ மீன் வேறு ஒரு சரீரம் நமக்கு கிடைக்க போகுதுன்னு அந்த குஷியோடு இருக்கணும்.
மரணம் பயம் எல்லாருக்குமே வந்து நிறைய, அதாவது மரண பயம்தான் இருக்குது. அந்த மரண பயத்தையே நம்ம விட்டுட்டோம்னா அப்புறம் வேறு எதுக்கு தான் நம்ம பயம் இருக்கும்? நம்மளோட கர்மங்களுக்கு மட்டும்தான். ஸோ அதனால தான் பாபா வந்து சொல்கிறாரு, நீங்கள் நல்லபடியாக ஆத்மான்னு உணருங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, பாபா நாங்கள் எல்லோரும் இறந்துட்டோம், இப்போ நாங்கள் வந்து உங்களுடையவர்களாக ஆகிட்டோம், வாழ்ந்துட்டே இறந்துட்டோம் அப்படின்னு ஆத்மாக்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அப்பா சொல்கிறாரு, தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க. அப்போது வந்து தமோ பிரதானத்துலேருந்து சதோ பிரதானம் ஆகிடுவீங்க. நான் வந்து ஒரு ஆண் பெண்ணு அப்படின்லாம் கிடையவே கிடையாது, எல்லாருமே ஆண்கள் தான். இப்போது நான் வந்து உங்களோட அப்பா உங்களோட பெண் குழந்தை, நான் பெண்ணு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போ வந்து பாபா சொல்கிறாங்க, அப்போ உங்களுக்கு எப்படி நான் சொத்து கொடுக்கறது? நீங்கள் வந்து பெண்ணு பெண்ணுன்னு நினச்சிங்கன்னா உங்களை, ஏன்னா ஆண்களுக்கு தானே சொத்து கிடைக்கும். ஸோ அப்போது ஆத்மா வந்து ஆண் தான், நீங்கள் எல்லாருமே ஆண்கள் தான். ஸோ இந்த உணர்வில் நீங்கள் இருக்கணும். பக்தி கூட வந்து மக்கள் எல்லாம் செய்கிறாங்க. அவங்க வந்து அதாவது பக்தியில் கூட என்ன பண்ணுறாங்க, காலையில் எந்திரிச்சு நல்லா பூஜை பண்ணுறாங்க. அவங்களோட இஷ்ட தேவதைகளை, சில பேர் ஹனுமானை கூட வந்து பூஜை பண்ணுறாங்க. ஆனால் எதையுமே புரிஞ்சிக்கிறதே கிடையாது. அப்பா சொல்கிறாங்க, வேறு எதுவும் இல்லைங்க, அந்த குரங்கு மனசு புத்தி உங்களுக்கு வந்து குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு நிலைப்படுத்தணும். அதுதான் அந்த ஹனுமான் வந்து என்ன காமிப்பாங்கன்னா, அவர் தியானம் பண்ணிகிட்டே இருக்கார், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு. ஸோ அவர் ஒருத்தர் மட்டும்தான் எனக்கு அப்படின்னு அந்த மாதிரி அவர் வாழ்ந்தார். அது வேற யார்? நீங்கள் தானே. இப்போ நீங்கள் தான் வந்து ராம் சிவ பாபாவை மட்டும் நினைவு பண்ணணும். அந்த மாதிரி குரங்கு மாதிரி உங்கள் மனசு புத்தி வந்து அங்கேயும் இங்கேயும் புத்தி வந்து குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிட்டு இருந்தது வந்து ஒரே நிலையில் நிலைத்து வைக்கிறது. ஏன்னா இப்போது இந்த முழு உலகமும் எல்லாமே சுடுகாடாக ஆகப்போகுது. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது எல்லாமே வந்து அழிய போகுது. நீங்கள் கண்ணால் பார்க்கறது எல்லாமே அழிய போகிற விஷயந்தான். அது நடக்குமா நடக்காதான்னுலாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா சொல்கிறது யார்?
பகவான் ஈஸ்வரன் எனக்கு வந்து நிறைய கோயில் கட்டிட்டாங்க. சோமநாதர் அந்த மாதிரி இந்த மாதிரி வைத்தீஸ்வரர் நிறைய பேரில் ஏகப்பட்ட கோவில்கள். ஆனால் வந்து அவங்க தான் இப்போது வருமானம் சம்பாரிச்சிட்ருக்காங்க. என் பேரில் எல்லா கோயிலும் கட்டிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இது வந்து வருமானமாக இருக்குது. அவங்களுக்கு புரியலை எதுக்கு இதெல்லாம் கட்டணும், எதுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க பக்தி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே வந்து இப்போது நடக்கிறதுன்னு நினைவு சின்னம். பகவான் இப்போ உங்களுக்கு மகா வாக்கியத்தை கொடுத்துட்ருக்காரு. இதுதான் வந்து சோம ரசம். அங்கே வந்து சோமநாதர் கோயிலில் வந்து சோமரசத்தை குடித்தாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சோமரசத்தை குடிச்சிட்ருக்காங்க. இது குடிக்கக்கூடிய விஷயம்னால ஆத்மாவுக்கான அந்த சாரம். அப்பா வந்து சாரமான விஷயத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஆத்மாவுக்கு தேவையான அந்த அமிர்தம். ஏன்னா ஆத்மாவுக்கு உணவே இந்த மகா வாக்கியம், பகவானுடைய மகா வாக்கியம்தான். அவரை தான் வந்து பரமபிதான்னு சொல்லப்படுது. அவருக்கு வந்து சிவன் மட்டும்தான் பேர். ஆனால் பூஜை பண்ணும் போது அவருக்கு நிறைய பேரை வந்து வச்சுட்டாங்க. ஆனால் அவருக்கு வந்து ஒரே பேர் மட்டும்தான். இப்போ நீங்கள் சரி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, இது நீங்கள் 84 ஜென்மத்தை நினைவு பண்ணணும். எதுக்குன்னா இப்போ நீங்கள் வந்து சத்தியுகத்துக்கு போகணும். கலியுகத்திலேருந்து சத்தியுகத்துக்கு போகணும். சத்தியுகத்தில் வந்து கல்லெல்லாம் தங்கத்தில் இருக்கும். அங்கே வந்து அங்கேயும் வீடு கட்டுவாங்கல்ல. ஸோ அதனால் அந்த மாதிரி சொர்க்கத்துக்கு நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அங்கே வந்து எவ்வளோ குஷியாக நீங்கள் இருப்பீங்க, எவ்வளோ நல்ல விஷயம். இப்போ இந்த உலகம் அழியிறதே எதுக்காகனா அந்த சொர்க்கம் வர்றதுக்காக தான். அதுக்காக தான் இப்போ ராஜ யோகம் வந்து சத்தியுகத்துக்காக கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களோட பாவ கர்மங்கள் எல்லாமே விநாசமாகணும், நீங்கள் தூய்மையாகணும். இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த கர்மா என்ன பண்ணியிருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்து அது வந்தே தீரும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதோட அந்த வலி வேதனையை வந்து நீங்கள் அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு தான் அப்பா வந்து உங்களுக்கு வழி காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அப்பாவை நல்லா நினைவு பண்ணிங்கன்னா அது வந்து ஆத்மாவுக்கு வந்து அவ்வளோ சக்தி கிடைக்கும். அதுக்கு தான் அப்பா என்ன சொன்னார், ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சு காலையில் வந்து நீங்கள் வந்து நினைவு செய்யுங்க. உங்களுக்கு நாள் ஃபுல்லாக நினைவு செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, ஆனால் எந்திரிச்சு அந்த டைம் எல்லோரும் தூங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த டைமில் வந்து எந்திரிச்சு, அது இருட்டாக இருக்கும், அந்த டைமில் நினைவு பண்ணிங்கன்னா அப்புறம் பகலில் ஃபுல்லாக உங்களுக்கு அது வந்து ஈஸியாக உங்களுக்கு நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட தேவையே கிடையாது, சிரமப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப ஈஸியான வழி தான் உங்களுக்கு சொல்கிறேன். பக்தியில் பாருங்கள் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இப்போது முழு உலகமும் இப்போது விநாசமாகக்கூடிய டைம். இது வந்து ஏற்கனவே இது வந்து சுடுகாடு தான். இது வந்து சும்மா ஏதோ மேக்கப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இது எல்லாமே சுடுகாடு. நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ எல்லாருமே பிணங்கள் தான். எல்லாருமே வந்து பிணங்கள் தான். இப்போ பிரம்மகுமாரிகளாக இருக்கட்டும், யாராக வேணால் இருக்கட்டும், எல்லாருமே இறந்துட்டாங்க. இதை சொல்கிறது யாருன்னா சிவபாபா, பகவான் ஈஸ்வரன். ஸோ அவர் சொல்கிறாரு அப்படின்னா நம்ம அதை அப்படியே ஏற்றுக்கணும். இங்கே எல்லாருமே ஏன்னா ஃபிக்ஸ்டு, இது வந்து ட்ராமாவில் அவங்க அவங்களோட கர்ம போகத்துக்கு வினைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இப்போது அதாவது அவங்க கர்ம கணக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் கிடையாது. நீங்கள் வந்து இப்போது பாபாவோட இணைஞ்சிருக்கணும், நீங்கள் மற்றும் பாபா. அப்புறம் எதுக்கு இந்த போட்டி பொறாமை எதுவுமே கிடையாது. எல்லாமே இறந்து போனவங்க தான். ஏன்னா இது எப்படியும் விநாசம் ஆக போகுது. இந்த உலகத்தில் பாம்பு அணுகுண்டு எல்லாம் தயாரிச்சிட்ருக்காங்க. அது எல்லாமே வந்து குண்டு யார் மேலே போடணுமோ அவங்க மேலே போடப்படும். இது மீண்டும் நடக்குது இந்த நாடகத்தில். எல்லாமே இந்த நாடகத்தில் அடங்கி இருக்குது. என்னென்னலாம் நடக்குமோ அது மீண்டும் நடக்க தான் போகுது. எல்லாமே it's fixed. இதில் வந்து என்னால் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. நான் பண்ணுறது வந்து அப்பா சொல்கிறாரு, உங்களோட ஆத்மாவை தூய்மைப்படுத்துகிறேன். ஆத்மா வந்து இப்போது தூய்மையாகக்கூடிய டைம். பிரம்ம பாபா கூட வந்து கேட்பாராம், இந்த மாதிரி அன்பாக வந்து அவர்கிட்ட பேசும்போது, பாபா நீங்கள் வந்து என்னோடய சரீரத்தில் வந்திருக்கீங்க, நீங்கள் இந்த சரீரத்துக்கு அடிக்கடி வந்து இருமல் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் இதுக்கான மருந்து ஏதாவது நீங்கள் உங்களுக்கு தெரியாதது எதுவும் கிடையாது, நீங்களே வந்து சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லை அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று பண்ணி போக வைங்க பாபா, சூ மந்திரம் ஏதாவது ஒன்று பண்ணி சரி பண்ணுங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு கேட்பாராம்.
அதுக்கு பாபா என்ன சொல்வாருன்னா, சிவ பாபா என்ன சொல்கிறாருன்னா, குழந்தை இது வந்து உன்னோட கர்ம கணக்கு, இதில் வந்து நீ எனக்கு சரீரம் கொடுத்துருக்க அப்படின்றதுக்காக அதுக்காக உனக்கு சத்தியுகத்தில் நல்ல இது கிடைக்கும். ஆனால் இப்போ நீ வந்து கர்ம கணக்கு எல்லாத்தையும் முடிச்சு தான் ஆகணும். இங்கே முடிச்சே ஆகணும். இங்கே நீங்கள் வந்து முடிக்க முடியாதுன்னு எதையுமே சொல்ல முடியாது. ஆத்மாவுக்கு தான் வந்து தூய்மைப்படுத்த முடியும். உங்களோட கர்ம கணக்கு எல்லாமே கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் இப்போ ஒன்று வரும், நாளைக்கு ஒன்று வரும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். இது எல்லாமே உங்களோட கர்ம கணக்கு. இனிமே நீங்கள் வந்து அந்த கர்ம கணக்கு செய்யாமல் இருக்கிறதுக்காக தான் உங்களுக்கு அந்த பயிற்சிகள், இந்த பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் ஸ்ரீமத் மூலியமாக. என்னோடய வேலையே வந்து ஆத்மாக்களை உங்களை வந்து தூய்மைப்படுத்தணும். எப்படியாவது உங்களை ஆத்மான்னு உணர்ந்து அப்பாவாகிய என்னை நினைவு பண்ண வைக்கணும். நினைவு பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துலேருந்தும் நீங்கள் விலகி இருக்க முடியும். அதுதான் நான் வந்து பண்ண முடியுமே தவிர, அப்புறம் இந்த மாதிரி சில பேர் வந்து நல்லா இருக்காங்க குழந்த, அப்புறம் வந்து ரயிலில் போயிட்டுருக்கும் போது இறந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு பாபா என்ன சொல்லுவார்னா, இது ஒரு ட்ராமா, அவ்வளோதான். இது ஒரு ட்ராமா. அடுத்த பிறவியில் அவங்களுக்கு ஒரு நல்ல பிறவி கிடைக்கும். ட்ராமாவில் எல்லாமே வந்து ஃபிக்ஸ்டு தான். இந்த கர்ம விஷயத்தில் வந்து எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து அந்த கர்ம அந்த வழியிலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த ஞான அமிர்தம், இந்த யோக நிலை. மாயா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடயம் பண்ணுறது இந்த ஞானத்தை கேட்கும் போது கூட கிடையாது. ஆனால் யோகா பண்ணும் போது தான், யோகா நீங்கள் பண்ணும் போது தான் ஒரு மணி நேரம் நீங்கள் கிளாஸ் கேட்குறீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்து உங்களால் அப்படியே பாபாவை நினைவு பண்ண முடியுதா? ஏன்னா இந்த ராவணன் வந்து புத்தியில் தான் வந்து அட்டாக் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால் கேர்ஃபுல்லாக நீங்கள் இருந்து இந்த ராவணனை ஜெயிக்கணும். அதுக்கு தான் இவ்வளோ ஞானமும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து எதுக்குமே அளவே கூடாது. நீங்கள் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, இங்கே நீங்கள் வந்து இந்த பாபா எப்படி ஒரு சட்டம் கொடுத்துருக்காரோ, சிவ பாபா நீங்கள் வந்து தூய்மையாக இருக்கணும், எப்பயுமே தூய்மையாக இருக்கணும்னு, அதே மாதிரி இவரும் ஒரு சட்டம் கொடுக்குறாரு. யாருமே அழவே கூடாது. சத்தியுகம் திரேதாயுகத்தில் யாருமே அழுவதே கிடையாது. சிறிய குழந்தைகள் கூட அழுவது கிடையாது. அழுவதற்கான கட்டளையே கிடையாது. நீங்கள் கஷ்டப்பட்டு எப்பயுமே அழவே கூடாது. எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்கான பயிற்சி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அங்கே போயிட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான பயிற்சியெல்லாம் பண்ண முடியாது. இங்கே தான் வந்து எந்த மாதிரி சூழ்நிலைகள் எப்படி வந்தாலும் நீங்கள் எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். பாபா வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, எப்படி அசுத்தத்தில் வந்து கிருமிகள் உருவாகுதோ அது போல தான் எப்போ எனது என்பது வருதோ அப்போ வந்து மாயா ஜென்மம் எடுக்குது. இந்த ரொம்ப நாளாக க்ளீனே பண்ணலை, அப்படியே குப்பைகள் அப்படியே இருக்குன்னா அப்படியே எப்படி தான் அந்த பூச்சிகள் வருமோ கிருமிகள் வருமோ தெரியாது, எப்படியோ வந்துடும். எல்லா இதுவும் மூடி வச்சாலும் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த மாயா வந்து என்னோடது அப்படி நான் அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு மாயாவோட ஜென்மம், அது உயிர் வந்துடும் அதுக்கு மாயாவுக்கு. நீங்கள் வந்து சதா உங்களை வந்து ட்ரஸ்டின்னு உணருங்க. பிரம்மகுமாரிகள்னாலே ட்ரஸ்டிகள். ட்ரஸ்டிகளுக்கு வந்து யார் மீதும் பற்றுதலே இருக்கக்கூடாது, இருக்காது. ஏன்னா அவங்கக்கிட்ட எனது என்பதே கிடையாது, என்னோடவங்கன்னு யாருமே கிடையாது, எந்துன்ற எந்த பொருள் எதுவுமே கிடையாது. நாங்கள் வந்து வீட்டில் இருக்கவங்க, இல்லறவாசி அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மாயா வரும். ட்ரஸ்டின்னு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மாயா வந்து ஓடி போயிடும். எனவே நீங்கள் விலகியவராக இருந்து இல்லற விஷயத்தில் இல்லறத்தில் இருந்தால் கூட மாயா ப்ரூஃப் ஆகி இருக்கணும். ஸ்லோகன் அப்போ என்ன சொல்கிறாருன்னா, எங்கே அபிமானம் உள்ளதோ அங்கே தான் அவமானத்தின் ஃபீலிங் அவசியம் வரதான் செய்யும். நான் என்னோடது, என்னோட திறமை எதுவுமே நீங்கள் வரவே கூடாது. நான் எவ்வளோ நல்லா முயற்சி செய்கிறேன், அப்பாவோட நினைவிலேயே இருக்கேன் அப்படின்னு கூட அந்த அபிமானம் வந்துடக்கூடாது. நல்லா முரளி படிக்கிறேன், சேவை பண்ணுறேன், எந்த ஒரு அபிமானம் வந்துனாலும் உங்களுக்கு நிச்சயமாக அவமானம் வந்தே தீரும். அவ்யக்த இஷாரா என்ன சொல்கிறாருன்னா, அப்பா உங்கள் உள்ளார்ந்த தூய்மை சத்தியத்தா எழுவதிலும் அமர்வதிலும் பேசுவதிலும் சேவை செய்வதிலும் மக்களுக்கு வந்து அனுபவமாகணும். அப்போ தான் பரமாத்மாவோட பிரத்யக்ஷதா உங்கள் நிமித்தம் ஆக முடியும். இதற்காக பவித்ரதா என்ற ஜோதி சதா எரிந்து கொண்டே இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். சிறிதும் வந்து நீங்கள் வந்து குழப்பத்தில் வந்துடக்கூடாது. என்னடா என்ன நடந்துச்சு, ஐயோ ஐயோன்னு அந்த மாதிரிலாம் நினைக்கவே கூடாது.
எவ்வளோ உங்ககிட்ட பவித்திரதா என்ற ஜோதி ஆடாத நிலையில் இருக்குமோ அவ்வளோ சுலபமாக அனைவரும் பாபாவை தெரிஞ்சுப்பாங்க உங்கள் மூலமாக. பாபாவுக்கு மிக மிக நன்றி. எங்களுக்கு இந்த மகா வாக்கியத்தை சொல்லி எங்களுக்கு ஆத்மாக்கு மிக மிக இந்த எல்லாத்துலேருந்து விடுபட வச்சிட்டிங்க. எல்லாருமே இறந்தவங்களாக ஆயிட்டாங்க, இறந்தவங்களாக இருக்காங்க. ஸோ நானும் மற்றும் பாபா ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.